Dear Origin family members எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்ல்டு வைடாக பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கிரிப்டோ இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக பெரிய லெவலில் பூமிங் ஆகி வந்துட்டுருக்குது. அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் ஓவர் பீப்புள், ஸோ நூற்றி நாற்பது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகையில் கிரிப்டோனா என்னன்னு தெரியாத மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ இப்போ அதை பற்றின சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டனால அதை பற்றி அனலைஸ் பண்ணிகிட்ருக்கிற மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிற மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கிரிப்டோ பற்றின நாலேஜ் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம டீமில் வந்து நிறையா பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒரு வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு துறையில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக தான் செய்யும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு கிரிப்டோ ரிலேட்டடாக ஏதாவது பண்ணிகிட்ருக்கலாம், ட்ரேடிங்கோ ஸ்டேக்கிங்கோ சம்திங் எல்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். இல்லை உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து ஆர்ஜினாக இருக்கலாம். இன்னும் அப்கமிங்கில் நிறையா ப்ராஜெக்டை நீங்கள் கேள்விப்படவும் செய்யலாம். ஸோ வர எல்லா ப்ராஜெக்ட்டுமே ஸ்கேம்ஸுன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் வர எல்லா ப்ராஜெக்ட்டுமே நல்ல ப்ராஜெக்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ சில சின்ன சின்ன டிப்ஸு மூலமாக நமக்கு வந்து அந்த ப்ராஜெக்டோட பெனிஃபிட்ஸ் என்ன, அந்த ப்ராஜெக்ட் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கும் அப்படிங்கிற வந்து நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் நான் என்னென்னா இன்றைக்கி வந்து நம்ம ஆர்ஜின் கரன்சி ஆர்ஜின் LGNS கரன்சியை பேஸ் பண்ணி சில சின்ன சின்ன டிப்ஸு வந்து தினம் ஒரு தகவல் அப்படிங்கிற அந்த இதில் வந்து கொடுக்கலான்ட்டு நான் இப்போ டிசைட் பண்ணிக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த கரன்சியை வேணாலும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். அதோடைய தரத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி டீசென்ட்ரலைஸ்டு அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்மளுடைய Origin L G N S project. So first of all வந்து ஒன்று ஒரு கரன்சி வந்து லிஸ்டட் ஆகுது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிரிப்டோ இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துக்குமே தெரிகிற ஒரு வெப்சைட் தான் வந்து பார்த்திங்கன்னா காயின் மார்க்கெட் கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரிப்டோ அனலைஸ் பண்ணக்கூடிய வெப்சைட்டு. ஸோ இதை கூகுளில் போய் about coin market cap in Tamil நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதை பார்க்க போகிறோமோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக சொல்கிறேன். ஸோ இதில் ரீட் பண்ணி பாருங்கள். காயின் மார்க்கெட் கேப் என்பது கிரிப்டோ கரன்சிகளின் விலைகள், வர்த்தக அளவு மற்றும் சந்தை மூலதனம் போன்ற தகவல்களை வழங்கும் ஒரு வலைதளமாகும். இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரான்சென்ஸ் என்பவரால் நிறுவப்பட்டது. கிரிப்டோ கரன்சிகளின் தரவுகளை ஒருங்கமைத்து அனைவருக்கும் எளிதாக அணுகுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸோ the coin market gap வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கிரிப்டோ வந்து அனலைஸ் பண்ணி அந்த கிரிப்டோ கரன்சிகளோட ரேட்டும் அதோட மார்க்கெட் வேல்யூ, அதுக்கப்புறம் வந்து ட்ரேட் வேல்யூ, இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நமக்கு வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னா கிரிப்டோ இதை பயன்பாடு பாருங்கள். இந்த பயன்பாடில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பாங்க. கிரிப்டோ சந்தையை மதிப்பீடுவதற்கும் புதிய கிரிப்டோ கரன்சிகளை பற்றி அறிந்து கொள்வதற்கும் போர்ட்போலியோக்களை உருவாக்குவதற்கும் பயனர்கள் இதை பயன்படுத்துகின்றன. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நமக்கு வந்து இந்த காயின் மார்க்கெட் கேப் அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து கிரிப்டோ பற்றின அனலைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து ஒரு கரன்சி வந்து லிஸ்டட் ஆயிருக்கு அப்படின்னாலே அதை பற்றின விஷயங்கள் வந்து மேக்ஸிமம் மெம்பருக்கு வந்து தெரிய வரக்கூடிய, கிரிப்டோ இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் மெம்பருக்கு வந்து தெரிய வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது காயின் மார்க்கெட் கேப் பற்றின டீட்டெயில். ஏன் வந்து காயின் மார்க்கெட் கேப் டீட்டெயில் சொல்லணும்னா, நம்ம இப்போ அடுத்து வந்து செக் பண்ண போகிறது, நம்மளுடைய கரன்சியை செக் பண்ண போகிறது வந்து காயின் மார்க்கெட் கேப்பில் தான். ஓகேங்களா? So coin market cap coin market cap dot com website அது உள்ளார வந்து நம்ம போகிறோம். ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணோன்னே சர்ச் பாக்ஸ், இந்த சர்ச் பாக்ஸில் வந்து ஆர்ஜின் அப்படின்னா நம்மளுடைய ப்ராஜெக்டோட நேமை வந்து நான் வந்து இன்புட் கொடுக்குறேன். ஸோ ஆர்ஜினோட டீட்டெயிலை வந்து அனலைஸ் பண்ணி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா கரன்சிஸ், ஏகப்பட்ட கன கரன்சிஸ் வந்து காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து லிஸ்டடாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மூணு வருஷமாகவோ அஞ்சு வருஷமாகவோ ஏழு வருஷமாகவோ லிஸ்டடான கரன்சிஸ் கூட இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் இருக்குது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்ஜின் ப்ராஜெக்ட்டுக்கு காயின் மார்க்கெட் கேப் கொடுத்த ரேங்க்கு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பது. ஸோ ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒன் ஒரு மா ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு வருஷம் எட்டு மாதத்தில் வந்து இதுக்கு முன்னாடி வந்த கரன்சிஸ்லாம் ஓவர் கம் பண்ணி நம்மளுடைய ஆர்ஜின் கரன்சி வந்து பிடிச்சிருக்கிற பிளேஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ, ஸோ இப்போ கரண்ட் ப்ரைஸ் எவ்வளோ, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோட ட்ரேட் வேல்யூம் எவ்வளோ, இது எல்லாமே நம்ம இங்கே வந்து பார்க்க முடியுது. ஸோ கிரிப்டோ கரன்சிஸை பொறுத்த வரைக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருக்கும், அது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம இங்கே எல்லாமே பார்க்கலாம். Market cap, trade value, so twenty four ஹவர்ஸில் எவ்வளோ, ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு மில்லியன் டாலர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ரேட் வேல்யூமாக இருக்குது. ஸோ டோட்டல் ஹோல்டர்ஸு, ஸோ ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் வந்து பார்க்குறப்போ one point six something million இருந்தது. இப்போ one point seven one million, அதாவது பதினேழு லட்சத்துக்கும் மேற்பட்ட கம்யூனிட்டி மெம்பர்ஸ் ஹோல்டர்ஸ் வந்து நம்மளுடைய ப்ராஜெக்டில் அசோசியேட் ஆயிருக்காங்க. So total supply one point six sorry one sixty six point three million L G N S. Maximum சப்ளையும் அதுதான், அதே போல் சர்க்குலேட்டிங் சப்ளையும் அதுதான். ஏன் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து டோட்டல் சப்ளையும் சர்க்குலேட்டிங் சப்ளையும் ஈக்குவலாக இருக்குன்னா, நம்மளுடைய கரன்சி மின்டிங் கரன்சி நம்ம பிளான் சொல்கிற ப்ரெசன்டேஷன் கொடுக்குறப்ப சொல்லுவோம். ஸோ எவ்வளோ கரன்சி மின்ட் ஆகுதோ அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கரஸ்பாண்டன்ட் வேலெட்டுக்கு எவ்வளோ போகணுமோ அது போகுது, ட்ரெஸரி கான்ட்ராக்டுக்கு பேலன்ஸ் போயிடுது. ஸோ அதுலேருந்து நம்ம எல்லாத்துக்குமே சர்க்குலேட்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால தான் டோட்டல் சப்ளையும் மார்க்கெட்டிங் சப்ளையும் ஈக்குவலாக இருக்குது, சர்க்குலேட்டிங் சப்ளையும் ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஜினோட websites, so website Origin dot com, Origin L G N S dot com வெப்சைட்குள்ளே போயும் நம்ம கரன்சியை பற்றின டீட்டெயில்ஸ் நிறையா இருக்குது. அதில் வந்து அது படிக்கணும்னா நம்ம ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு உள்ள மெக்கானிசம் முதற்கொண்டு அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் ஒயிட் பேப்பர், ஸோ அந்த ஒயிட் பேப்பரே நீங்கள் கிளிக் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒவ்வொரு விஷயங்களும், ஸோ இந்த ஒயிட் பேப்பரை நான் கிளிக் பண்ணிக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரன்சியோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் முதற்கொண்டு என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன ஃப்யூச்சர் ரோட் மேப் வச்சுருக்காங்க, எல்லாமே வந்து இதில் வந்து நம்மளால் அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கான்ட்ராக்டு. ஸோ பாலிகானோட ஸ்மார்ட் செயினில் ரன் ஆகுது. அதோட கான்ட்ராக்ட்ஸ் அட்ரஸ் இங்கே இருக்குது. யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய எந்த டி ஆப்பில் வேணாலும் நம்ம வந்து நம்மளுடைய ப்ராஜெக்டை வந்து அசோசியேட் பண்ணி பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரன்சி வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு வருஷம் எட்டு மாதத்தில் எந்தெந்த எக்ஸ்சேஞ்சஸில் எங்கெல்லாம் லிஸ்டட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியும். Quick swap, quick swap V three பாலிகானில், all அயனாக்ஸு, பிட்டாப்பு. ஸோ பிட்டாப் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து லிஸ்டட் ஆகிருக்கு பிட்டாப் அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்சில். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் அனலைஸ் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ இது போல் இது போல் வந்து நம்ம எந்த கரன்சிஸ் வேணாலும் நம்ம இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதில் நம்மளுடைய எல்ஜினஸோட க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்குரியது காயின் மார்க்கெட் கேப்பில் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ராஜெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீசென்ட்ரலைஸ்டுன்னு சொல்கிறோம். அந்த ஒரு விஷயத்தையும் இதோட அட்டாச் பண்ணி சொல்லிடுறேன். எதனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீசென்ட்ரலைஸ்னால், இங்கே என் பணத்தை நான் வேலை பார்க்க வைக்கிறேன். அப்போ பணத்தை நான் வேலை பார்க்க வைக்கிறப்ப என் பணத்துக்குரிய ஓனர் நான் தான், வேறு யாரும் கிடையாது. அப்போ என் பணத்தை வந்து ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டி எனக்கு தான் இருக்கணும். நான் மட்டும்தான் அந்த அத்தாரிட்டி பர்சனாக இருக்க முடியும். ஸோ நான் வந்து ஸ்டேக்கிங் பண்ண LGNS. ஸோ நார்மலாக வந்து LGNS அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, ஸோ இதுதான் வந்து நார்மலாக LGNS கரன்சி. ஸோ ஒரு கரன்சியை வாங்கி நம்ம ஹோல்டு பண்ணி வைக்கிறோம். அப்போ LGNS கரன்சியை வாங்கி ஹோல்டு பண்ணி வைக்கிறோம்னா இங்கே வந்து நமக்கு விசிபிள் ஆகும். ஆனால் நான் என்ன பண்ணிக்கேன்னா என்னுடைய கரன்சியை வந்து நான் வேலை பார்க்க வச்சுக்கேன். என்ன பண்ணிக்க, ஸ்டேக் பண்ண வச்சுக்கேன். அப்போ ஸ்டேக்கிங் LGNS. ஸோ என்னுடைய கரன்சி நான் எவ்வளோ இன்புட் கொடுத்தேன், அது வந்து இப்போ வேலை பார்த்து எவ்வளோ கரன்சியாக மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பார்க்க முடியும். எஸ்எல்ஜினஸ்ங்கிறது ஸ்டேக்கிங் LGNS அப்படிங்கிறது. ஸோ கரன்சி அந்த நான் வந்து கொடுத்த அமௌண்ட்டு என்னுடைய வேலெட்டில் தான் இருக்குது. யாரோ ஒருத்தர் கையில் கொடுத்து நான் ஹோல்டு பண்ணி வைக்கலை. ஸோ எனக்கு இப்போ கரண்ட்டில் எனக்கு இதில் இந்த அமௌண்ட்டு வேணும்னா கூட நான் யாருடைய பர்மிஷனும் ரெக்வஸ்ட்டும் கேட்காம இமீடியட்டாக அந்த அமௌண்ட்டை என்னால் அன்ஸ்டேக் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்ட். யாருடைய குறுக்கீடும் இங்கே கிடையாது. நம்மளுடைய ஃபண்டை யார்கிட்டையுமே நம்ம கொடுத்து வைக்க கிடையாது. அதனால நம்ம கொடுக்குற ஃபண்டு யாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபண்டு நம்மளுடைய வேலெட்டில் நீங்கள் எவ்வளோ ஸ்டேக் பண்ணாலும் அந்த ஃபண்டு உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கும். அதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி பர்சன் நீங்கள் மட்டும்தான். என்ன வேணாலும் நீங்கள் தேவையான அமௌண்ட் எடுத்துக்கலாம், மறுபடியும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுடைய கையில் தான், யாருடைய பர்மிஷனும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து இப்போ நான் ஆர்ஜின் வெப்சைட்டுக்குள்ளே போனாலும் நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பார்க்க முடியும்.
Origin வெப்சைட்டில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸ்டேக் பண்ணியிருக்கோம் அமௌண்ட்டை. இங்கே வந்து ஸ்டேக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணுறப்ப ஸ்டேக்கிங்குள்ளே போயிடுது. ஸோ வேலெட்டில் காமிச்ச அந்த அமௌண்ட் இங்கே காமிக்குதா, கரண்ட் ஸ்டேக்குடு அமௌண்ட் அப்படிங்கிறது இங்கே காமிக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஐக்கானை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நான் வந்து இங்கனக்குள்ளே அன்ஸ்டேக் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த அன்ஸ்டேக்குங்கிற இந்த ஆப்ஷனில் வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான அமௌண்ட்டை மட்டும், எவ்வளோ ஃபுல் அமௌண்ட்டு தேவைனாலும் ஓகே, இல்லை எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அந்த அமௌண்ட் ஆஃப் LGNS. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு அஞ் அஞ்சு LGNS மட்டும் வேணும்னா அஞ்சுன்னு மட்டும் கொடுத்துட்டு நான் இப்போ அன்ஸ்டேக் பண்ணலை. ஸோ அன்ஸ்டேக் அப்படிங்கிற இந்த ஒரு கிளிக் பண்ணோன்னே கன்ஃபர்மேஷன் ஆத்தென்டிகேஷன் கேட்கும். கன்ஃபர்மேஷன் பண்ணோன்னே இந்த அமௌண்ட் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வேலெட்டுக்கு வந்து வந்துடும். வேலெட்டில் எங்கே வரும்னா நான் ஒர்க் பண்ண அமௌண்ட்டை வந்து நீ வேலை பார்த்தது போதும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸோ ஸ்டாப் பண்ணுறனால ஒரு நிமிஷம். ஸோ ஸ்டாப் பண்ணுறப்ப அது என்ன ஆகுதுன்னா ஸ்டேக்கிங்லேருந்து வெளியே வந்து இந்த எல்ஜினஸ்ங்கிற இந்த இடத்துல வந்துடும். ஸோ நான் இப்போ அன்ஸ்டேக் பண்ணலை, எனக்கு பண்ண பண்ணால் பண்ணுறப்ப ஒரு வீடியோ வந்து நான் பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்த இடத்துல வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிரும். ஸோ இங்கே பிளேஸ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாப் ஆப்ஷனுக்கு. ஸோ நம்ம ஸ்வாப் பண்ணி யூஎஸ்டிடி, எந்த யூஎஸ்டிடியோ இல்லை டாயோ நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கும் கூட குயிக் ஸ்வாப் இந்த வெப்சைட்ஸ் அந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன சொல்லணும்னா ஃபுல்லி டீசென்ட்ரலைஸ்ட் அப்படிங்கிற வந்து இந்த ஒரு விஷயம், என் பணம் என்னுடைய கையில் என்னுடைய வேலெட்டில் நான் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம எப்படிப்பட்ட ப்ராஜெக்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான சில கின்ஸ் மட்டும்தான். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ரெகுலராக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். அதுபோல் உங்களுக்கும் தெரிஞ்சு ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்களும் ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த குரூப் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்லி மோட்டிவேஷன் மட்டும் பண்ணுறதுக்காக அல்ல, இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து டெலிவர் பண்ணுறதுக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவலை கொடுக்குறதுக்கும், அதே போல் ஏதோ ஒரு கிளாரிஃபிகேஷன் தே கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதை குரூப்பில் கேட்கலாம். ஸோ குரூப்பில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் யாருக்கு அதை பற்றின நாலேஜ் இருந்தாலும் உங்களுக்குரிய ப்ராப்பரான கைடன்ஸும் ஆன்சரும் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்குரிய இந்த இந்த தகவலை வந்து நான் இன்றைக்கோட முடிச்சுக்கிறேன். சரி, நாளைக்கு வந்து அப்கமிங்கில் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனாக வந்து நம்ம சொல்லலாம். Okay, thank you, thank you all.